மாதிரி இப்போ Chinese Restaurant ஒன்றும் வந்திருக்கு.
வந்துருக்கு.
அதோட பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட் வந்து எண்பத்தி ரெண்டு வருஷம் பழமையான ஒரு restaurant.
பழமையானது என்ன?
Hot butter cuttle fish, இதுதான் இந்த ரெஸ்டாரண்ட் சிக்னேச்சர் டிஷ்
பத்து கிலோமீட்டருக்கு ஃப்ரீ டெலிவரியும் இருக்கான்.
அப்படின்னு சொல்ல போகிறோம்.
நான் ஃபர்ஸ்ட் டைம் காளான் சாப்பிட போகிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஹொட் பட்டர் கட்டில் ஃபிஷ்.
கட்டில் ஃபிஷ் எல்லா இடத்தையும் சாப்பிட்டு போர் அடிச்சிட்டு நெடுக பிரியாணி கொத்து அப்படியே சாப்பிட்டு போர் அடிச்சிட்டேன்டா நீங்கள் இங்கே வந்து இந்த மெனு கார்டில் இருக்க வித்தியாசமான ஃபுட்ஸை ட்ரை பண்ணலாம்.
கொத்த
Welcome to two K Ceylon.
Welcome to two K Ceylons. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறேன் நண்பன்?
இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்டா, ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம்.
இந்த ரெஸ்டாரண்ட்டை பேரை பார்த்தீங்கன்னா
பேரை பார்த்தீங்கன்னா Chinese டிராகன் கஃபே. இது எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா
யாழ்ப்பாணத்தில் பாயிண்ட் பெட்ரோ ரோட்டில் ஆனப்பந்தி சந்திலேருந்து நல்லூர் போகிற பக்கத்தில் இந்த ரெஸ்டாரண்ட் இருக்கு.
அதோட ஜெஃப்னால பார்த்தீங்கன்னா எல்லா ரெஸ்ட் எல்லா வகையான வெளிநாட்டு ரெஸ்டாரண்ட் எல்லாமே வந்து ஒன்று இருக்கேன்.
ஆ
அதே மாதிரி இப்போ Chinese Restaurant ஒன்றும் வந்திருக்கு.
வந்துருக்கு.
அதோட பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட் வந்து எண்பத்தி ரெண்டு வருஷம் பழமையான ஒரு ரெஸ்டாரண்ட்.
பழமையானது என்ன?
இலங்கையில் நிறைய இடத்துல இந்த பிரான்ச் இருக்குது. இப்போ ஜெஃப்னாலேயும் இது ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
இப்போ தான் இன்றைக்கு தான் ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ம்
குறிப்பாக இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முதல் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ நாளைக்கு தான் வரும்.
ஓ
குறிப்பாக இன்றைக்கு தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
இப்போ இவங்ககிட்ட என்னென்ன மெனு இருக்குது, ஃபுட் ஃபுட்டெல்லாம் ட்ரை பண்ணி
ம் என்ன மாதிரி ஃபுட்டுகள் இருக்குன்னு கருநாளைக்கு அப்புறம் ஒரு ஃபுட் ரிவ்யூ பார்க்க போகிறோம். என்ன ஓ ஒரு ஃபுட் ரிவ்யூ பார்க்க போகிறோம்.
கன நாளை அப்புறம் என்ன அப்போ
என்ன மாதிரி ஃபுட்டுகள் டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை ரிவ்யூ பண்ணி உங்களுக்காண்டி சொல்கிறோம். நீங்களும் இந்த இடத்த வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காமல் அப்படியே எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் மேலான் போய் சாப்பிட போகிறோம் சார். மேலொரு இடம் டைனிங் டைனிங் வந்து
மேலே இருக்கா என்ன? கீழேயும் பார்த்தீங்கன்னா அந்த ரூம்ஸ் மாதிரி கொடுக்குறாங்க. இந்த விஐபி ரூம் மாதிரி
தனியாக ஃபேமிலியாக வந்தீங்கன்னா தனியாக இருந்து சா பர்சனலாக இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி அப்படி அதுகளுக்காகவும் மேலேயும் வந்து ரூம்ஸ் மாதிரி எல்லாம் ஒதுக்கி இருக்காங்க. இப்போ ஃபேமிலியாக வராக்கள், மீட்டிங் அதை வாராக்கள், அப்படி வராக்களுக்காண்டி தனியாக ரூம்ஸ் போல் செட்டப்பில் ஒதுக்கி இருக்கிறேன்.
ஒவ்வொரு ரூம்ஸ் இருக்கு என்ன?
இப்போ இதுதான் வந்து எங்களுக்கு தந்திருக்க ரூம் வந்து இங்கே வந்து நாங்கள் இவைகிட்ட கேட்டு இந்த ரூம் வாங்கியிருக்கோம். அதே மாதிரி இப்போ நீங்களும் ஃபேமிலியாக வாரீங்கன்னா இந்த வீட்டை சொன்னீங்கன்னா இவ இப்படி அரேஞ்ச் பண்ணி தருவீங்க. ஃபேமிலியாக ஃப்ரெண்ட்ஸாக வர்றாக்கள், பர்த்டே பார்ட்டிஸ் அப்படின்றதுக்குள்ள அப்படின்றாங்களுக்கு ம் அதோட வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி உங்களுக்கு தர செப்பரேட்டாக தர ஒவ்வொரு ரூமுமே ஏசியாகவே இருக்கும்.
ம் ஏசி ரூம் என்ன? ஃபுல்லாக ஏசி தான்.
வந்து நீங்கள் இங்கே வந்து இந்த Chinese ஃபுட்ஸுகள் அப்படியான ஃபுட் அப்படி வித்தியாசமாக ட்ரை பண்ணுற ஃபுட்ஸ் எல்லாமே இங்கே ட்ரை பண்ணலாமே. என்ன
இங்கே specially hot butter cuttle fish தானே.
கட்டில் ஃபிஷ்.
இப்போ நாங்கள் கொஞ்சம் ஃபுட்டுகள் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அது என்னன்ட்டு நாங்கள் வர விட்டு உங்களுக்கு காட்டுறோம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா கடைசியாக நாங்கள் ஆர்டர் பண்ண எல்லா டிஷ்ஷும் வந்துட்டு என்ன என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம்டா, ஹாட் பட்டர் கட்டில் ஃபிஷ், இதுதான் இந்த ரெஸ்டாரண்ட்டோட சிக்னேச்சர் டிஷ்.
சரி, இப்போ என்னென்ன ஆர்டர் பண்ணேன்னு சொல்லுங்கள். ஆ
அதோட வந்து ரைஸ், அதாவது sea food rice with banana leaf, இதுவும் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து சிக்னேச்சர் டிஷ்ஷாக இருக்குது.
ah பனானா ஆ மெயின் ஆ அப்படி ஆ ஓகே, ஸ்பெஷலானா ஓகே ஓகே.
ஓ மெயின் சிக்னேச்சர் இங்கே வந்து ஸ்பெஷல். ம் மற்ற இது பார்த்தீங்கன்னா ஒரு வெஜிடபிள் சலாட் தந்திருக்கீங்கன்னா காளான் எல்லாம் போட்டு செய்வது சரியா?
ஆ காளான் சாப்பிட்றீங்க முதல்ல?
ம் மற்றது வந்து காளான் சாப்பிட்ருக்கேன்னு இது என்ன மாதிரி இருக்கும்னு தெரியல.
நான் இன்னும் சாப்பிடல, ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ம் அடுத்தது இது பார்த்தீங்கன்னா வந்து nuts with chicken and chilli chicken chilli chicken okay, nuts with chilli chicken.
ah
மற்றது இது பார்த்தீங்கன்னா ரோஸ்டட் ஃபிஷ் ஒரு ஐட்டம் சொன்னவ, பேர் டக்குன்னு மறந்து போனேன்.
Chinese தானே.
Chinese தானே, அது டக்குன்னு வாயில வர ஆ ஃபிஷ் ரோஸ்டட் சோஸ்ன்னு சொன்ன பேர் மறந்துட்டு நான் வர மாட்டேங்குது.
ஆ ஓகே. வாயிலேயே வர மாட்டேங்க, அப்படி பேர்களை வைக்கிறீங்க? ஓகே,
சரி ஓகே, நாங்கள் இப்போ வந்து இதெல்லாம் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ரிவ்யூ சொல்ல போகிறோம்.
எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ரிவ்யூ சொல்ல போகிறேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் காளான் சாப்பிட போகிறேன். அது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்கிறேன்.
ம்
சரி வாங்க, வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. ஓகே, நாங்கள் இப்போ போட்டுட்டோமே நான் கோப்பைக்கு.
ம் கோப்பையில எல்லாம் போட்டுட்டோம். இதுதான் சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு.
சரி சாப்பிடுவோமே.
சாப்பிடுவோம்.
ஆ
ஃபஸ்ட்டு நான் இந்த சில்லி சிக்கன், அதாவது நட் வித் சிக்கன் ஒன்று தந்தவ, அதை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
ஆ not with. ம் நாங்கள் ஹாட் பட்டர் கட்டில் ஃபிஷ் அதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம்.
வாங்க பேசல
ம்
ஆ எங்கள்ட ஸ்பெஷலே அதுதான்.
இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா சோஸ் ஃபுட்டோடைய கொஞ்சம் லைட்டாக இனிப்பாக உரைப்பாக அந்த வித்தியாசமான ஃப்ளேவர் டேஸ்ட்டில் இருக்குது, நல்லா இருக்குது. இந்த டெவில் டெவில் டைப் டேஸ்ட்டில் இருக்குது. கொட்டில் ஃபிஷ் கட்டில் ஃபிஷ் எப்படி இருக்குது?
நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்கும்.
ம் ம் சாரி கட்டில் ஃபிஷ் நல்லா உண்மையிலே கிறிஸ்பியாக நல்லா தான் இருக்குது.
கொட்டில் திசாப்ப
வேறு எல்லாத்துக்கும் சுற்றி பாருங்க.
கே கேமரா கே கேமராமேன் நம்மளை கிளாய்க்காங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ரோஸ்டட் ஃபிஷ், என்ன roasted C roasted fish, sorry கொஞ்சம் டங் ஸ்லிப் ஆகிட்டு அது எப்படி இருக்கணும்.
அந்த ஃபிஷ்ஷுக்கு என்னென்னு சொன்னீங்க? நட்ஸ்.
இது அதான் அது சிக்கன்டா, அது
ம்
சிக்கன்.
not with chicken.
இது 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 fish, Roasted fish பாலா.
இது roast roasted fish. இது உண்மையிலே டேஸ்ட்டு சிக்கன் உள்ள ஃபிஷ் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது.
இப்போ அந்த ம்
இப்போ ரைஸு சாப்பிடுவாங்க எப்படி இருக்கணும். Fried rice, sea food fried rice.
ஏன்னா இன்றைக்கு நீங்கள் ம்
கட்டில் ஃபிஷ்ஷை பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக கனவை வித்தியாசமாக வெட்டி உள்ள வச்சுருக்காங்க, பூ மேலே டிசைனில்.
ம்
ம்
இந்த இவங்கண்ட இதில் ஸ்பெஷலே இந்த ஹாட் பட்டர் கட்டில் ஃபிஷ் தானே.
ம் அதோட இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு வருஷமா இருக்கா.
ம் எண்பத்தி ரெண்டு வருஷம் பழமையானதான்.
ம் இலங்கையில் வந்து நிறைய இடத்து எல்லா இடத்துலையுமே கூட பிரான்ச் இருக்குது. ஜெப்னாலே தான் ஃபர்ஸ்ட் பிரான்ச்.
மற்றது நாங்கள் வீடியோவில் இதை மென்ஷன் பண்ண மறந்துட்டேன் நினைக்கிறேன்.
ம் ஸோ இது வந்து
ரெண்டு ஃப்ரெஷ் ஜூஸ் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கோம்.
ஆப்பிள் ஜூஸ், இது வந்து ஆப்பிள் ஜூஸ், இது வாட்டர்மெலன்.
ம் பாட்டமில் நிறையா பெப்சியும் எடுத்துருக்கோம்.
ம்
அதுவும் குடித்தா தான் கொஞ்சம்
ஃபுல்லாக வாங்கும்.
இருக்கும்.
மற்ற இந்த வெஜிடபிள்லாம் எனக்கு சாப்பிடலையே நீங்கள்.
இங்கே எடுத்துருக்கேன் நண்பன். நமக்கு மிரக்கிறீண்டாவே இறங்காத நண்பன்.
ம் அது ஏதோ உண்மைதான்.
நான் நான் நண்பன் சாப்பிட வேண்டியபடியே தான் அதை எடுத்துக்கிடாக்கு.
நன்மை எனக்கும் இறக்குறீங்க நேரம் அங்கே தான். அப்புறம் என்ன என்ன சாப்பிட்றீங்க?
நிறைய நிறைய நாளுக்கு பிறகு ஃபுட் ரிவ்யூ போடுறோம்னு நினைக்கிறேன். என்ன
அதுக்கு ஒர்த்தான ஒரு ஃபுட் ரிவ்யூ நினைக்கிறேன் நான்.
ம்
இது உலாலம் போடாமல் இப்போ போகிற ஒரு இந்த ரிவ்யூ வந்து ஒர்த்தாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். முடிய விட்டு என்ன மாதிரி ஃபுல் ரிவ்யூ வந்து சொல்கிறோம். லாஸ்ட்டு ஃபுல்லாக சாப்பிட பார்த்துட்டு
சும்மா ஆ ஒன்று ரெண்டு சா சாப்பிட்டு சொல்லிடலாம் தானே.
நல்ல கிறிஸ்பியாக இருக்கும்.
ஃபுல்லாக சாப்பிட தானே எங்களுக்கு திருப்தியா இல்லையான்னு சொல்லிடு.
ம் நம்ம இந்த ரூம் செட்டப்பில் வந்ததுனால நல்லா இருக்குண்ணே.
எங்களுக்கு தனி ரூம் வேணும்.
ம் இப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு இருக்குண்ணே. இதே மாதிரி கீழே இப்போ நாங்கள் செகண்ட் ஃப்ளோரில் நிற்கிறோம், மற்ற கீழேயும் இருக்குது.
ம் உங்களுக்கு டைனிங்க்கு ஃபேமிலியாக வாரீங்க, ஃப்ரெண்ட்ஸாக வாரீங்கன்னாக்க உங்களுக்கு ஒரு ப்ரைவசி தேவைப்பட்டுச்சுன்னா இப்படி ஒரு இடத்துல வந்து நின்று சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ம்
நீட்டாக.
சாப்பாடு மட்டும் இல்லை, நீங்கள் இதுவும் கொண்டு வரலாம்.
ட்ரிங்க்ஸா? ம் ட்ரிங்க்ஸும் இங்கே ட்ரிங்க் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குண்ணே.
அது
அது நீங்கள் தான் கொண்டு வரணும், இங்கே இல்லை.
ஆ அப்படி
அப்படியே அதெல்லாம் கேட்டு அறிஞ்சிட்டு இருக்கு. இங்கே கேமராமேன் உதவுல இதில் உஷாரா இருப்பார்.
கேமராமேன் ஒரு இதில் உஷாராக இருக்குது.
உங்களுக்கு தெரியல என்னடா சொல்றான் என்னடா சொல்றான்னு சொன்னா அப்புறம் தான் இந்த பின்னுக்கு காட்டுறேன் செய்யல.
ஆனால் டெலிவரியும் இருக்கு என்ன, ஃப்ரீ டெலிவரி.
ம் பத்து கிலோமீட்டருக்கு.
பத்து கிலோமீட்டருக்கு ஃப்ரீ டெலிவரியும் இருக்காம்.
அது நீங்கள் வந்தீங்கன்னா அந்த கடைக்கு முன்னுக்கே, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு முன்னுக்கே பெரிய போர்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கீங்க ஃப்ரீ டெலிவரி இருக்குன்னு எல்லாம்.
ம்
நாங்கள் வரைக்கும் நிறைய டெலிவரி போனதா என்ன?
ம் அட்ரஸ் குறிப்பாக நான் முன் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன். அப்படியும் உங்களுக்கு அட்ரஸ் விளங்கலைண்டா கூகுள் மேப்லேயே இவங்க ஷொப்பை மென்ஷன் பண்ணிடுவாங்க என்ன.
ஓ
அதுலேயே நீங்கள் Chinese டிராகன் கஃபே ஜெஃப்னான்னு அடிச்சிங்கனாவே மேப் காட்டும். அதில் பா ம்
எப்ப அடிக்கணும்?
டெஃபினட் அடிக்கணும், இல்லாட்டி நிறைய பிரான்ச் காட்டுது.
ஜெஃப்னான்னு அடிக்கணும். ஏன்டா இந்த பிரான்ச் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கூடுதலாக இருக்குது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஜெஃப்னால ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுவும் இன்றைக்கு தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க கஸ்டமருக்காண்டி.
இன்னைக்கு என்ன டேட் என்ன?
டேட் இன்றைக்கு பசுக்குன்னு கேட்டால் நாங்கள் என்னத்தை சொல்லாது.
மூணாம் தேதி. மூணு.
ஆ மூன்றாம் தேதி தான் ஓப்பன் பண்ணிக்க.
நாங்கெல்லாம் டேட்டு பார்த்து பல மாதம் வேண்டாம்.
ம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக ஃபஸ்ட்டாகவே வந்து வீடியோ போடுறோம். எங்களுக்கு கேள்விப்பட்டு திடீர் நேற்று இதால் போனாக்க இந்த ரெஸ்டாரண்ட் இருக்கிறா பார்த்து நாங்கள் அந்த வகையில் வந்து விசாரித்த வகையில் இன்றைக்கு ஓப்பன் பண்ணுறான்னு தெரிஞ்சால் இங்கே வந்து இப்போ ரிவ்யூ எடுத்து போட்டோன்னு இருக்கோம்.
எல்லாம் உங்களுக்கா?
எல்லாமே உங்களுக்காக தான்.
யாருக்காக? உங்களுக்காக வந்து.
தொடர்ந்து யூடியூப்புக்கும் டிக்டாக், இன்ஸ்டாகிராம், ஃபாலோ, ஃபேஸ்புக் எல்லாத்துக்கும் சப்போர்ட் தந்தோண்டே இருங்க.
ம்
ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. தொடர்ந்து இப்படி இன்ட்ரெஸ்டான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து கொண்டே இருக்கும்.
நீ கதைக்கிறீங்க,
பசி வேலை.
கேமராமேனுக்கும் கொஞ்சம் பைக் ஒன்று என்ன இது இதில் கொஞ்சம் வெப்பமா இல்லை ஒரு கால் கரண்டி வச்சேன் காணும்.
நீ இதை சொல்றாங்க.
டேஸ்ட் வைஸ் ஓகே, எனக்கு பிடிச்சிருக்கு.
ம் ம்
ம் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு ரிவ்யூ சொல்லுவோம்.
ம்
ம் அதான் சொன்னேன். பார்த்தீங்கன்னா நட்ஸுக்கு இதில் கஜு போட்டிருக்கான்.
ம் இது நட்ஸ் சிக்கன்ன்றது
ஆ
சாரி,
கவனம் கவனம், யாரா பேசுகிறாங்க.
சிக்கன் சிக் சிக்கனுக்கு நட்ஸ் போட்டுருக்கணுமா? சரியா?
ம் ம்
நட்ஸுக்கு இது கஜு போட்டுருக்கேன்.
அது கேமராமேன் தான் நான் சாப்பிட்றேன்னு பேசுகிறான்.
பேசுகிறான் போல, என்ன விட்டு திண்டா.
ஆ இதை அப்படி எடுத்து சிக்கன்
உங்க நேரம் ஸ்டைலாக சாப்பிடுறோம்.
ம்
நாங்கள் எந்த இடத்துக்கு போகிறோமோ அந்த இடத்துக்கு ஏற்ற ஸ்டைலாக மாறிடுவோம்.
ம்
சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கு உண்மையிலேயே.
ம்
சாஃப்டாக அந்த டெவில் டேஸ்ட், டெவில் கிட்டத்தட்ட டெவில் மாதிரி தான். ஆனால் உரைப்பு நல்லா போட்டு சோஸ் கொஞ்சம் இனிப்பாக இருந்து.
வேணா மெனு என்ன மாதிரி மெனு என்ன மாதிரி என்னென்ன ஃபுட் மெயினா?
மெயினாக அந்த கூடுதலாக பார்த்தீங்கன்னா அந்த Chinese ஐட்டம்ஸ் மாதிரி கொஞ்சம் கொண்டு போய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க இந்த வெஜிடபிள் இப்படி சலட் எல்லாம் வித்தியாசம்
ம்
நாங்களே நாங்களே புதுசாக இருக்கணும் ட்ரை பண்ணோம்.
புதுசா. ம் இங்கே வேணும் மெனு கார்டை பார்த்தீங்கன்னாலே இவ்வளோங்க நிறைய ஐட்டம்ஸ் வச்சிருக்கீங்க.
பாருங்க, ரெண்டு பக்கமே இருக்குது. இது
சரியா, நிறைய ஐட்டம்ஸ் வச்சிருக்கீங்க. அது எல்லாமே அந்த பேர் எங்களுக்கு வாயில வருது இல்லை.
ஓ
நம்மளாத்துக்கு வித்தியாசமான Chinese பேர்களில் டிராகன் சிக்கன் அப்படி இப்படின்னு நிறைய இருக்கு. எங்களுக்கு பேரே வாயில வருது. இதுன்ற பேரை வாயில சொல்லவே சரியா கஷ்டப்பட்டுனாங்க. ஸோ அப்படி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டமாக நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணாத நிறைய ஃபுட்ஸ் இங்கே இருக்குது.
ம்
வந்தீங்கன்னா உங்களை வித்தியாசமாக ட்ரை பண்ணணும்.
வித்தியாசமாக ட்ரை பண்ணணும்.
ம் எல்லா இடத்தையும் சாப்பிட்டு போர் அடிச்சுட்டு நடுக பிரியாணி கொத்து அப்படியே சாப்பிட்டு போர் அடிச்சுட்டேன்டா நீங்கள் இங்கே வந்து இந்த மெனு கார்டில் இருக்க வித்தியாசமான ஃபுட்ஸை ட்ரை பண்ணலாம் வேணும்.
வித்தியாச கொத்த மறக்காம Chinese டிராகன் கஃபேயை விசிட் பண்ணுங்க. இவங்க ஆம்பியன்ஸும் சரி ஃபுடும் சரி எல்லாமே ஓகேயா இருக்கு. கடைசியாக இதுண்ட ஃபுல் ரிவ்யூ வந்து சொல்கிறேன் எல்லாமே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க.
சாப்பிட படித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏனுங்க ஏங்க எப்படி இருந்த ஆம்பியன்ஸ்?
அப்போ நல்லா இருந்தேன்.
நல்லா இருந்த.
ம் எனக்கு கூட பிடிச்சிருந்ததுண்டா வேணும் ரைஸ் நல்லா இருந்தது.
எது உங்களுக்கு கூட பிடிச்சிருந்த?
Sea food rice,
ம் sea food rice என்ன எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா hot butter cuttle fish, அது ரொம்பவே பிடிச்சிருந்தது.
cuttle fish. மற்றது இந்த ரோஸ்டட் ஃபிஷ் அதுவும் நல்லா இருந்தது.
ம் ஓகே இருந்தேன் என்ன அது ஓகே.
ஃபிஷ் நல்லா ஃப்ளஃபியாக உள்ள வந்து சாஃப்டாக அந்த ஃபிஷ் எல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது.
ம் மற்றது இவங்களோட கொத்துமே நாங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துனாங்க.
ஸோ ம்
அது வீடியோவில் காட்டல. அது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோஸ் கூடின மாதிரி என்ன நல்லா ஸ்வீட்டாக இருந்தேன்.
ஆ அந்த என்ன ஸ்வீட்டாக இருந்த இனிப்பு இனிப்பு ஆ இனிப்பு சரியில்லை.
ஏன்னா நாங்கள் காரமாக சாப்பிட்டு சாப்பிட்டு பழகினால கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தது சோஸ் கூடி. அது கொஞ்சம் குறைச்சா வேண்டாம் ஓகேயா இருக்கும்.
ஆனால் ம் பீஸுகள் எல்லாம் நிறைய போட்டிருந்தது. சிக்கன் பீஸுகள் போட்டிருந்தது.
ம் அதெல்லாம் ஓகேயா இருந்தது. ஆல்மோஸ்ட் எல்லாமே ஓகே இருந்தேன்.
சாப்பிட்டோம், ஓகே இருந்தது.
ம் ட்ரை பண்ணி பாருங்க.
நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
லொக்கேஷன் எல்லாம் கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணி பாருங்க. வேறு என்ன
வேறு என்ன, இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம்.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் பார்க்கணுமெண்டா two k Ceylon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.